Ambulimama kathaigal.
கஜேந்திரனின் கட்டளை. மாபெரும் கடலோட நடுவுல இருந்த ஒரு தீவோட காட்டுப்பகுதியில பல கொடிய மிருகங்களும் சாதுவான மிருகங்களும் இருந்தது. இந்த மிருகங்களோட மன்னன் கஜேந்திரன்கிற யானை. இதோட சொல்லுக்கு எல்லா மிருகங்களும் கட்டுப்பட்டு வந்தது. கஜேந்திரன் பலசாலி, கூரறிவு கொண்டது. அதோட தீர்ப்பு நடுநிலை தவறாம இருந்து வந்தது. அந்த தீவை சுற்றியுள்ள கடல்ல ஒரு நீர்வாழ் நங்கை இருந்தா. இடுப்புக்கு கீழே அவளோட உடல் மீன் போலவும் இடுப்புக்கு மேலே உள்ள பகுதி மனித உடல் போலவும் இருந்தது. அவ கடல்ல நீந்தி கரைக்கு வந்து காட்டு மிருகங்களோட அன்போடவும் பரிவோடவும் பழகி வந்தா. ஒரு நாள் சாயங்காலம் கடற்கரையில மிருகங்கள் கூட கஜேந்திரன் கிட்ட அவங்களோட குறைகளை சொல்லிக்கிட்டு இருந்தது. அப்போ ரெண்டு ஓநாய்கள் காயப்பட்டு ரத்தம் சொட்டுற ஒரு ஆட்டுக்குட்டியோட அங்க வந்து கஜேந்திரனோட முன்னாடி நின்னுது. கஜேந்திரன் ஆட்டுக்குட்டிய பரிவோட பார்த்துக்கிட்டே ஓநாய்கள் கிட்ட உங்களிடையே என்ன தகராறுன்னு கேட்டுது. அப்போ கொஞ்சம் கருப்பா இருந்த ஓநாய், அரசே, இதை நான் வேட்டையாடினேன், அதனால இது எனக்கே சேரணும்னு சொன்னுது. அப்போ பழுப்பு நிற மற்ற ஓநாய், இது எனக்கே சேரணும், ஆட்டு மந்தையில இருந்து பிரித்து தனியா நான் இதை கொண்டு வந்தேன். அப்போ இந்த ஓநாய் திடீர்னு இது மேல பாஞ்சு காயப்படுத்திட்டு இது தன்னுடையதுன்னு சொல்லுதுன்னு சொன்னுது. கஜேந்திரன் ரெண்டு ஓநாய்களையும் கடுமையா கடிஞ்சுக்கிட்டு பழுப்பு நிற ஓநாய்கிட்ட, நீ ஆட்டுக்குட்டியை நயவஞ்சகமா மந்தையிலிருந்து பிரிச்சுக்கிட்டு வந்ததே பெரிய குற்றம், அதனால நீ ஒரு வார காலத்துக்கு இருட்டு குகைக்குள்ள சிறைப்பட்டு கிடக்கணும்னு சொன்னுது. அதுக்கப்புறம் அது கருப்பு ஓநாய்கிட்ட, நீ அந்த ஓநாய் ஓட்டி வந்த ஆட்டுக்குட்டி மேல பாஞ்சது தவறு, அதனால நீ இந்த ஆட்டுக்குட்டிய அதோட மந்தையிலேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும். இதை செய்ய தவறினா நீ வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே அடைபட்டு கிடக்க வேண்டி வரும்னு சொன்னுது. இப்படி நடந்ததையெல்லாம் நீர்நங்கை நின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா. பிறகு அவ கஜேந்திரனோட முன்னாடி போய், கஜேந்திரா, உங்களோட தீர்ப்பை மிருகங்கள் ஏத்துக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடையிறேன். ஆனாலும் எனக்கு ஒரு சந்தேகம். ரெண்டு ஓநாய்களும் ஆட்டுக்குட்டி தனக்கேன்னு சொல்லியும் அதை ஏத்துக்காம குட்டியை மந்தையில விட்டுட்டு வர சொன்னீங்களே, அது ஏன்? மிருகங்கள் வேட்டையாடி தானே அவங்களோட உணவை அடையணும்னு கேட்டுது. கஜேந்திரனும், காட்டு மிருகங்கள் வேட்டையாட தான் வேண்டியிருக்கு, ஆனா வேட்டையாடுறது காட்டுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும், காட்டுக்கு வெளியே ஊர்களுக்குள்ள போய் வேட்டையாடக்கூடாது. அப்படி செஞ்சா ஊர் மக்கள் காட்டு மிருகங்களை துன்புறுத்துவாங்க. அதனால காட்டுல வாழ்ற மிருகங்களுக்கு பல புதிய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். நாம நம்ம எல்லைக்கோட்டை தாண்டக்கூடாது. இது என்னோட கட்டளை. இதை எந்த மிருகமும் மீறக்கூடாது. மீறினா இந்த ரெண்டு ஓநாய்களுக்கு அளிக்கப்பட்ட தண்டனை மாதிரி தான் இருக்கும்னு சொன்னது. நீர்நங்கையும், ஆஹா, உன்னோட அறிவை நான் ரொம்ப பாராட்டுறேன்னு சொல்லி அதை வணங்கிட்டு கடலுக்குள்ள போனா.